வணக்கம். நாம் அதிர்ஷ்ட பறவைகளையும் நம் செயல் வெற்றி அடையக்கூடிய நேரத்தையும் பார்த்துட்டு வரோம். 3 வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இது 4வது வீடியோ. நாம் செய்யும் செயல்கள் வெற்றி பெறுவது எப்படி, அதற்குண்டான நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான பறவைகள். 3 வீடியோ பார்த்த 4வது வீடியோ. இது அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம் இந்த 5 நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி பார்க்குறோம். இந்த 5 நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட பறவை கோழி. இந்த கோழியினோட அதிர்ஷ்ட நேரம் ஊன் உண்ணும் டைம், அரசாளுகிற நேரம். இந்த 2 டைமும் இருக்குது. தேய்பிறை வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது. ஃபஸ்ட்டு வளர்பிறையில் ஊன் உண்ணுங்கிற காலம் முதல்ல சொல்கிறேன். அடுத்தது அரசாளுகிற நேரம் சொல்கிறேன். அப்புறம் தேய்பிறையில் சொல்கிறேன். ஊன் உண்ணுங்கிற காலம், அரசாளுகிற காலம். இப்போ வளர்பிறையில் ஃபஸ்ட்டு ஊன் உண்ணுங்கிற காலத்தை டைம் சொல்லிகிட்டே வரேன். ஞாயிற்றுக்கிழமை 10:48 டு மதியம் 1:12 வரையும் ஊன் உண்ணுங்கிற காலம். திங்கட்கிழமை 1:12 டு 3:36 வரையும். செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு ஒரு பட்சிக்கும் ஒரு ஒரு நாள் வேலை செய்யாது. செவ்வாய்க்கிழமை அந்த பட்சி வேலை செய்யாத படுபட்சி நாளாக இருக்குது. புதன்கிழமை 1:12 டு 3:36 வரையும். வியாழக்கிழமை மதியம் 3:36லேருந்து 6 மணி வரையும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 டு 8:24 வரையும். சனிக்கிழமை 8:24லேருந்து 10:48 வரையும். இது ஊன் உண்ணுங்கிற நேரம். அரசாளுகிற நேரம் 3, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 3:36 டு 6, திங்கட்கிழமை காலையில் 6 டு 8:24, செவ்வாய்க்கிழமை படுபட்சி நாள், புதன்கிழமை 6 டு காலையில் 6 டு 8:24, வியாழக்கிழமை காலையில் 8:24 டு 10:48 மணி வரையும், வெள்ளிக்கிழமை 10:48லேருந்து 1:12 வரையும், சனிக்கிழமை 1:12லேருந்து 3:36 வரையும் அரசாளுகிற நேரம். இது வளர்பிறை. தேய்பிறையில் ஊன் உண்ணுகிற காலத்தை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலை 6 டு 8:24, திங்கட்கிழமை 10:48 டு 1:12 வரையும், செவ்வாய்க்கிழமை காலையில் 6 டு 8:24, புதன்கிழமை 1:12 டு 3:36 வரையும், வியாழக்கிழமை அந்த பட்சி வேலை செய்யாத நாள், வெள்ளிக்கிழமை 3:36லேருந்து சாயந்தரம் 6 வரையும், சனிக்கிழமை அந்த பட்சி வேலை செய்யாது. இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமையில் அரசாளுகிற நேரம் 1:12 டு 3:36, திங்கட்கிழமை 6 டு காலையில் 8:24 வரையும், செவ்வாய்க்கிழமை 1:12 டு 3:36 வரையும், புதன்கிழமை 8:24லேருந்து 10:48 வரையும், வியாழக்கிழமை படுபட்சி நாள். வெள்ளிக்கிழமை 10:48லேருந்து 1:12 வரையும். சனிக்கிழமை படுபட்சி நாள். இந்த நாளில் வந்து இந்த நட்சத்திரக்காரங்கள் தாங்கள் செய்யக்கூடிய ஒப்பந்தங்கள், வீடு வாங்குறது, வீடு கிரயம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, ஒரு முதலீடு இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு மேற்படிப்புக்கு அப்ளை பண்ணுறது, நீட்டுக்கு அப்ளை பண்ணுறது, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறது, இந்த மாதிரி நல்ல காரியங்களை வந்து இந்த டைமில் வந்து நம்ம செஞ்சோம்னா அந்த காரியம் முழுமையாக வெற்றி அடையும். இதை வந்து நீங்கள் செஞ்சு செயல்படுத்தி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தேவகுமார். நன்றி, வணக்கம்.